வணக்கம் உறவுகளே, நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிற விடயங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், 10வது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் பின்னராக தெரிவு செய்யப்பட்ட வடக்கு கிழக்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காகவும் மற்றும் ஜனாதிபதி நாடாளுமன்ற தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அறுதி பெரும்பான்மை பெற்றிருக்கின்றார்கள். எனவே இந்த வகையிலே அனைவருக்குமான ஒரு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, முதல்ல நாங்கள் கிளிநொச்சி யாழ் தேர்தல் தொகுதியிலே வெற்றி பெற்ற அனுரகுமார திசாநாயக்காவுடைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேருக்கும் முதலிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு கிளிநொச்சி யாழ் தொகுதியிலே எங்களுடைய தமிழ் வேட்பாளர்கள் 3 பேருக்குமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றோம். குறிப்பாக அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஆகிய இந்த 3 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு வன்னி மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிற அனைத்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கட்சி பேதமின்றி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கிழக்கு மாகாணத்திலே அறுதி பெரும்பான்மையை பெற்றிருக்கின்ற, அதாவது கிழக்கு மாகாணத்தை அதாவது என்பிபியினுடைய அதிகாரத்துக்குள்ளே செல்லாதபடி கிழக்கு மாகாணத்திலே தன் வசப்படுத்தி கொண்டிருக்கிற கிழக்கு மாகாண அதிக கூடிய வாக்குகளை பெற்று இன்னும் அவரோடு கூட இணைந்து தமிழரசு கட்சியிலே அதிக வாக்குகளை பெற்ற ராசமாணிக்கம் சாணக்கியன் உட்பட அனைத்து தமிழ் வேட்பாளர்களுக்கும் இந்த வேளையிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த விடயத்திலே நாங்கள் குறிப்பாக யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியிலே கிளிநொச்சி இணைந்த தேர்தல் தொகுதிகளிலே வெற்றி பெற்ற அதே 3 முக்கிய மாணவர்களையும் ஏனைய வடக்கு கிழக்கிலே தமிழரசு கட்சி எல்லாம் 8 ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இதை விடுத்து அனைத்து தமிழ் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கும் எங்களுடைய முக்கியமாக தமிழ் தரப்பினருக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளை இந்த விடயத்திலே விடுகின்றோம். இந்த வேளையிலே நாங்கள் கடந்த காலங்களிலே தமிழ் மக்கள் எங்களுக்கு உங்களுக்கும் ஒரு சிறந்த படிப்பினையை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் நினைக்கின்றோம். ஏனென்று சொன்னால், இந்த வகையிலே கடந்த காலங்களிலே அனைத்து கட்சிகளுக்குள்ளும் பிரிவினைகளும் கட்சிகளுக்குள்ளே முரண்பாடுகளும் கருத்து முரண்பாடுகளும் கட்சிகளுடைய நிர்வாக நடத்தைகள் குளறுபடிகள் இருந்தவையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லை, மறுதளிக்கின்றார்கள் இல்லை. இன்னும் தமிழரசு கட்சிக்குள்ளே வந்து வழக்கு போட்டிருக்கின்றார்கள், பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள் எங்களுக்குள்ள பிரச்சனையிலே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த கடந்த காலங்களிலே இவர்கள் இப்படியான குளறுபடிகளும் ஒற்றுமை இல்லாமையினாலும் பல்வேறு கட்சிகள் சிதறடிக்கப்பட்டு வேறு வேறு சிறு கட்சிகளாக பிரிந்தமையினால்தான் அனைத்து கட்சிகளும் இம்முறை வன்னி தேர்தல் தொகுதி, யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே தமிழ் மக்கள் வந்து அநேகமாக இவர்களுக்கு நாங்கள் போட்டு என்ன பயன் என்ன பிரயோசனம் என்று சொல்லித்தான் இவர்கள் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஆளும் தரப்புக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ் மக்கள் இந்த முறை இவ்வாறான முடிவுகளை எடுத்திருந்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இதே போன்ற நீங்கள் பல்வேறுபட்ட தவறுகளையும் குற்றங்களையும் செய்து கொண்டு கட்சிகளுக்கு கட்சியை நீங்கள் பிரிந்து கொண்டு கட்சிகளுக்கு கட்சிகள் ஒற்றுமை இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து பயணிப்பீர்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த முறை வன்னி தேர்தல் தொகுதியிலே 2 ஆசனங்களை பெற்ற NDP-யும் யாழ் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியிலே 3 ஆசனங்களை கைப்பற்றிய NDP-யும் அதே போன்று ஏனைய இடங்களிலேயும் NDP அனைத்து இடங்களிலேயும் சிறு சிறு இதுகளை வடக்கு கிழக்கிலே அவர்கள் பெற்றுக்கொண்டாலும் கிழக்கு மாகாணத்தை தமிழரசு கட்சி கைப்பற்றி கொண்டாலும் இனி வரும் காலங்களிலே உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் உங்களுக்குள்ளே பிரிவினைகள் முரண்பாடுகளோடு நீங்கள் பயணிப்பீர்கள் என்று சொல்லி சொன்னால் எதிர்காலத்திலே வன்னியில 2 ஆசனங்களை கைப்பற்றிய NDP யாழ் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியிலே 3 ஆசனங்களை கைப்பற்றிய NDP அடுத்த முறை யாழ்ப்பாணத்திலே 6 ஆசனங்களையும் வன்னி தேர்தல் தொகுதியிலே 6 ஆசனங்களையும் அவர்கள் கைப்பற்றி செல்வதை உங்களால் தவிர்க்க முடியாது. எனவே இந்த முறை மக்கள் யாரை தெரிவு செய்ய வேண்டும், யாரை சுத்தம் செய்ய வேண்டும் என்று புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் தேர்ந்தெடுத்து மக்கள் உங்களுக்கு ஒரு சிறந்த ஆணையை இந்த வழியை கொடுத்திருக்கிறபடியினால் எதிர்காலத்திலே நீங்கள் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் நல்ல முடிவுகளுக்கு, அதாவது தமிழருடைய நலன் சார்ந்து தேசிய விடயங்கள் சார்ந்து நீங்கள் அனைத்து கட்சிகளும் தமிழ் தரப்புகள் ஒன்றிணைந்து ஒரு முடிவுகளை எடுத்து இந்த அரசு இந்த முறை உங்களுக்கு நொண்டி சாட்டுகளை சொல்ல முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்கள் பல்வேறுபட்ட தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அநேக காணிகள் விடுவிக்கப்படும், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், அனைத்து மக்களுக்கும் ஒரே நாடு ஒரே சட்டம் சமமாக மதிக்கப்பட்டு இந்த நாட்டிலே தீர்வு வழங்கப்படும் என்றெல்லாம் அள்ளி வீசி இருக்கிறபடியினால், நீங்கள் அவர்களுக்கு ரெண்டில் மூன்று அறுதி பெரும்பான்மை இருக்கிறபடியினால் அவர்கள் உங்களுக்கு நொண்டி சாட்டுகள் சொல்லி பாராளுமன்றத்திலே நாங்கள் தீர்மானம் எடுக்க இயலாது, தீர்மானம் நிறைவேற்ற முடியாது என்ற காரணங்களை சொல்ல முடியாது இருக்கிறது. எனவே நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆளும் கிழக்கு யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய ஆளுந்தரப்பை சேர்ந்த மூன்று தமிழ் வேட்பாளர்களும் அதே போல் வன்னியிலே இருக்கக்கூடியவர்களும் தமிழர்களுடைய நலன் சார்ந்து எல்லோரும் ஒற்றுமையாக ஒருமித்து நீங்கள் நல்ல விடயங்களுக்கு ஏனையவர்களோடு ஒத்துழைச்சு பயணித்து இந்த அரசாங்கத்தினுடைய காலத்திலே தமிழ் மக்களுக்கான சில தீர்வுகளை கடந்த காலங்களிலே பெற்றுக்கொள்ள முடியாத தீர்வுகளை இந்த ஆட்சியிலே அனுர ஆட்சியிலே மாற்றத்துக்கான வழி ஏழைகளுக்கான அரசியல் என்று சொல்லி வந்த எல்லோரும் ஒருமித்து பயணித்து இந்த காலகட்டத்திலே நீங்கள் தமிழ் மக்களுடைய நலன்களிலே தொடர்ந்து நீங்கள் அக்கறையோடு பயணிப்பீர்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த அனுர அரசு அளித்த வாக்குறுதிகளை நீங்கள் அறுதி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை அவர்களிடத்திலே இருக்கிறபடியினால் நீங்கள் பாராளுமன்றத்திலேயோ தமிழ் தரப்புகள் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து உங்களுக்குள்ளே கதைத்து பேசி முடிவுகள் எடுத்து நீங்கள் அவரிடத்திலே சென்று தமிழ் மக்களுடைய விடயங்களை கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர நீங்கள் ஒருமித்து பயணித்தால் நாங்கள் அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று இந்த வேளையிலே உங்கள் அனைவருக்கும் அன்பு கூர்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து தெரிவு செய்யப்பட்ட அனைத்து வடக்கு கிழக்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கட்சி பேதமின்றி நாங்கள் ஒரே தமிழினம், தமிழ் தேசியம், எங்களுடைய கொள்கை வழிகள் வேறதாக இருக்கலாம், இலக்கு ஒன்றாக தமிழர் நீங்கள் கட்சி பேதமின்றி ஒருமித்து பயணித்தால் எங்களுடைய தீர்வுகளை எங்களுடைய அநேக விடயங்களை நீங்கள் இந்த அரசாங்கத்திடம் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். முக்கியமாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க முடியும், அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியும். இன்னுமாக நீங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற நிலங்களை விடுவிக்க முடியும். இன்னும் தேசிய நலன் சார்ந்த விடயங்களிலே அனைத்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி நீங்கள் ஒன்றாக கூடி ஒரு நல்ல விடயத்துக்கு ஒருமித்து நீங்கள் பயணித்து ஜனாதிபதியிடம் ஒரு தீர்வு திட்டத்தை வைத்து தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல முடிவை விடிவை பெற்றுக்கொடுக்க நீங்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அவ்வாறான ஒரு நிலைமை நீங்கள் மேற்கொள்ளாவிட்டால் இந்த NDP அரசாங்கத்துக்கு எதிர்வரும் 5 வருடங்களுக்கு பின்னரும் தமிழ் மக்கள் அநேகர் அவர் பக்கம் திரும்பக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதை உங்களுக்கு அன்போடு அறிய தந்து தெரியப்படுத்துவதோடு நீங்கள் ஒருமித்து பயணிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இந்த காணொலியை பார்த்தவர்கள் மீண்டும் ஒரு காணொலியை நீங்கள் காண வேணுமாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து வரும் காணொலிகளை பார்க்க முடியும். இந்த தொடர்ந்து நீங்கள் இதுவரை தந்த ஆதரவுகளுக்கு நன்றி. மீண்டும் தர இருக்கிற ஆதரவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நேர்களே. வணக்கம்.